உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு வாஸ்து நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது தூசையும் ஒட்டடையும் வீட்டிற்கு ஆகாதா என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இதை எழுதியவர் வாஸ்து நிபுணர் கே vijay krisshnarau. சுத்தமும் சுகாதாரமும் வாஸ்து சாஸ்திர கலைக்கு அடிப்படை அம்சங்கள். நல்ல காற்று, நல்ல வெளிச்சம், வீட்டில் வளர்ப்பதற்கு ஏற்ற மரங்கள், செடிகள் போன்றவை ஒரு இல்லத்திற்கு வாஸ்து பலத்தை அதிகப்படுத்துகிறது. ஒரு வீடு எவ்வளவு சுத்தமாக அழகாக பராமரிக்கப்படுகின்றதோ அந்த வீட்டில் தான் தெய்வம் குடியிருக்கும், நல்லவைகள் நடக்கும். கட்டிடக்கலை சாஸ்திரம் என்கின்ற வாஸ்துக்கலையில் எண்ணற்ற பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. அதில் ஒவ்வொன்றும் பயன் தரக்கூடியது, அனுசரிப்பதற்கு எளிதானது. முக்கியமாக தடையற்ற பணவரவு பெற கட்டிட சாஸ்திரத்தில் நிறைய விதிமுறைகள் உண்டு. அதில் முக்கியமானது வீட்டில் தூசியும் ஒட்டடையும் அதிக அளவில் சேரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் முக்கியமாக தூசியும் ஒட்டடையும் வீட்டில் இல்லாமல் இருந்தால் அந்த இல்லத்தில் திருமகள் வாசம் செய்கின்றார். உங்கள் அனுபவத்தில் நீங்களே பார்த்திருப்பீர்கள், பல வீடுகளில் தூசியும் ஒட்டடையும் இல்லாத வீடுகளில் வசிப்பவர்கள் பணத்திற்கு பஞ்சம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக Chennai யில் வசிக்கும் வட இந்திய பணக்காரர்களின் வீடுகளில் இதனை கவனித்து பாருங்கள். அதே போல நம்மவர்களின் பணக்காரர்கள் வீடுகளில் தூசியும் ஒட்டடையும் இருப்பதில்லை. அதிக அளவில் தூசியும் ஒட்டடையும் சேர்ந்து வீட்டில் வசிப்பவர்கள் திறமை இருந்தும் அதிர்ஷ்டம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். முன்னேற்றம் குறைந்து காணப்படுகின்றது. சிலரின் வீடுகளில் ஒட்டடைத்தான் மேற்கூரையை தாங்கி பிடித்துக் கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணும்படியான ஒட்டடை அதிக அளவில் இருக்கின்றது. அப்படி இருப்பது நல்லதல்ல. அதனால் நல்ல வாஸ்து தன்மை உள்ள வீட்டுக்கும் முக்கியமானது வீட்டை தூய்மையாக வைத்திருப்பது, தூசையும் ஒட்டடையும் சேர விடாமல் பார்த்து கொள்வதாகும். அதே போல சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்து விதிக்கு முரணாக அந்த வீடு அமைந்திருந்தாலும் நாம் வசிக்கும் அந்த வீட்டை பராமரித்து வர வேண்டும். வாஸ்து பலன் அமையும். கண்ணை போல் பார்த்து அழகாக சுத்தமாக பராமரித்து வந்தால் வாஸ்து தோஷம் கூட அடங்கிவிடும். முன்னேற்றத்திற்கு அது முட்டுக்கட்டையாக இருக்காது. சில வீட்டில் கண்ட இடத்தில் ஆணி அடித்து இருப்பார்கள். அது பெரிய தோஷமாகும். கட்டிடம் என்பது செங்கல், மணல், ஜல்லி கலவையால் எழுப்பிய ஜடப்பொருள் அல்ல. கருவாகி உயிர் பெறும் பொழுது ஒரு கட்டிடம் கட்ட ஆரம்பிக்கும் பொழுது கருவை போல் வளர்ந்து கட்டிடப்பணி முழுமை அடைந்த பிறகு முழுமையாக உயிர் பெற்று திகழ்கின்றது. அதனால் நாம் ஆணி அடிப்பது சுவரில் அல்ல, நம்மை பாதுகாக்கின்ற தாயின் வயிற்றில், ஒரு உயிரில். அதனால் அதிக அளவில் வீட்டில் ஆணி அடிப்பது நல்லதல்ல. வாடகை வீட்டுக்கு வாஸ்து பலன் தராது என்று எண்ணக்கூடாது. வீட்டில் சமைத்து சாப்பிட்டாலும் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் எங்கும் சுகாதாரமான சமையல் அவசியம். அதே போல வீட்டில் துணிமணிகளை மூலை மூலைக்கு போடக்கூடாது. வீட்டில் கண்ட இடங்களில் துணிமணி அலைந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களின் கௌரவம் குறையும். அத்துடன் வீட்டை பெருக்கும் பொழுது வீட்டின் மூலை முடுக்குகளையும் சுத்தமாக பெருக்க வேண்டும். வீட்டின் மூலையில் குப்பைகளை கொட்டி வைத்தாலோ அசுத்தமாக இருந்தாலோ அந்த வீட்டில் நடக்கும் விசேஷங்களில் அந்த இல்லத்தில் வசிக்கும் பெண்களால் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு உடலில் பிரச்சனை வரலாம். காலையிலும் மாலையிலும் கண்டிப்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். நெருப்பை கீழ் நோக்கி பிடித்தாலும் அது மேல் நோக்கி எரிவதைப் போல கிரக கோளாறு ஏற்படும் பொழுது அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படாத அளவிற்கு அவர்களின் வாழ்க்கைக்கு நல்ல எதிர்காலம் அமைத்து தரும் ஆற்றல் பூஜை அறையில் இருக்கும் தீபத்திற்கு உண்டு. ஈசான்ய மூலை எனப்படும் வீட்டின் வடகிழக்கு மூலையில் துடைப்பம் வைக்க கூடாது, தரித்திரம் தரும். ஆண்களுக்கு நல்லதல்ல. காலையில் சூரியன் வெளிச்சம் வீட்டிற்குள் விழ வேண்டும். இன்றைய அடுக்குமாடி குடியிருப்பு கலாச்சாரத்தில் அது சாத்தியம் இல்லாமல் ஆகிவிட்டது. இப்படி இன்னும் இன்னும் எத்தனையோ கட்டிட சாஸ்திரங்கள் என்கின்ற வாஸ்து சாஸ்திரத்திற்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான ரகசியங்கள் நிறைந்துள்ளன. பொதுவாக வீட்டை முடிந்த அளவில் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருந்தால் அந்த இல்லம் குடிசையாக இருந்தாலும் நிச்சயம் ஒரு நாள் மாளிகையாகும்.
ஆன்மீக தகவல்கள், Jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.